நீங்க மாநாட்டுக்கு வருவீங்களா?
மாநாடு எல்லாமே வரும், குடும்பத்தோட வரும்.
சரிங்க.
ம். ஏயா அப்படி ஒரு டவுட்டா? இந்த கட்சி ரெண்டுக்கும் போட்டது போதும், ஒரு நல்ல உள்ளத்துக்கு போதும்.
நாளைக்கு நாம் தமிழர் கட்சியோட மாநாடு உங்க ஊர்ல நடக்குது. மாநாடை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எங்களுக்கு ரொம்ப பெருமையா தான் இருக்கு.
நாளைக்கு மாநாட்டுக்கு வருவீங்களா?
ஆ வருவோம்.
எங்க ஊர்ல திருச்சி அருகில ஆலம்பட்டி புதூர்ல நடத்துறாங்க. நல்லபடியா நாங்க பாக்குறோம், நாங்க போவோம்.
பக்கத்தில் எங்கள் பக்கத்தில் வந்து அண்ணன் போடுறதுனால எங்களுக்கு ஒரு பெருமை, சிறப்பு, எங்கள் ஊருக்கும் சிறப்பு.
ஆ போவோம் சார், பக்கத்துலேயே மாநாடு வச்சுட்டு போக இருக்க முடியுங்களா? சென்னையில் போடுறாங்க, நம்ம ஊரில் போடுறாங்க, நமக்கும் சந்தோஷம் தானே.
சீமான் சார் மாநாடு நடத்தினவர் இங்கே லோக்கலில் நடத்துகிறாங்க. எங்களுக்கு இங்கே கூட்டம் நிறையா வரும், எங்கள் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு, சந்தோஷமாக இருக்குது. மற்றபடி எங் நாங்கள் அங்கே போவோம். அவங்கவுங்க மனநிலையை பொறுத்து எப்படின்னு தெரியல. அவர் ஒரு நல்ல கவர்ச்சி பேச்சாளர், நல்ல மனிதர். அதனால எங்களுக்கு இங்கிட்டு சந்தோஷமா இருக்கு. கூட்டம் நிறையா வருவாங்க, போவாங்க, எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி சார்.
எங்க சைட்லாம் சீமானுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அவர் நல்லது செய்யணும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். விவசாயிகளுக்கு அவர் வந்து நல்லா நல்லது செய்யறாரு. ஆஹ் ஆமா, எங்க சைட்லாம் அதிக விவசாயம் பண்றவங்க. ஆஹ் அவர் விவசாய பத்தி பேசல எங்களுக்கு பெருமையா இருக்கு. அவர் வரணும்னு
விவசாய சின்னமே கொடுத்துருக்காங்க.
அதனாலதான் நாங்க அவர் வரணும்னு பிரியப்படுறோம்.
ஆமா,
நாங்கள் முத முதல்ல இப்போ தான் சீமான மாநாடு போட்டிருக்காரு. ரொம்ப வரவேற்கிறது தான். நம்ம கூட்டம் எல்லாம் லோக்கல் நாங்களும் சொல்லிட்டு இருக்கோம், கடைக்கு வரவங்கலாம் சொல்லிட்டு இருக்கோம். கண்டிப்பாக கலந்துக்கணும், எல்லாருமே கலந்துப்போம், அவசியம் அவங்க குடும்பத்தோட கலந்துப்போம்.
இவங்கெல்லாம் நம்ம ஊர் மக்கள், சரிங்களா? உங்க மக்கள்கிட்ட வந்து நம்ம மாநாடு எப்படி இருக்கு நம்ம நானே கேட்க வந்திருக்கேன். இந்த தொகுதியோட வேட்பாளர் நான் தான்.
என்ன சொல்லுங்க?
சீமான மாநாடு ரெடி பண்ணியிருக்காரு செந்தமிழ் சீமான் அண்ணன். மாநாடு எப்படி பாக்குறீங்க, எப்படி வரவேற்பீங்க, எனக்கு எப்படி வாக்கு செலுத்துவீங்க?
வாக்கு அப்புறம் உள்ளூர்கார பையனுக்கு வாக்கு போட்டு தான் ஆகணும்.
மாநாடு எப்படி இருக்கும் வந்து பார்க்கணும்ல.
நாளைக்கு வந்து பார்க்கணும், பார்த்துட்டு எப்படி
பார்த்துட்டு எப்படி தெரிஞ்சுட்டு
போட்டு போடுறோம்னா எல்லாத்தையும் போட சொல்லுவோம்.
ஆமா, ஒரு ஆள் வந்து ஒரு நூறு ஓட்டு வாங்கி தரணும் எனக்கு, அப்பதான் நம்ம ஜெயிக்க முடியும். சரியா?
எங்க தம்பி எங்க தம்பி ஒரு நான் சின்ன பிள்ளையில இருந்து, என் தம்பி சின்ன பிள்ளையில இருந்து நான் இங்க இருக்கிற காலத்துல தம்பியை பார்த்திருக்கேன். தம்பியோட உறவுகள்லாம் பார்த்திருக்கேன். எனக்கு பிடிச்ச மாதிரியான உறவு, மக்களுக்கு பிடிச்ச மாதிரியான உறவுகள். தம்பி எதையும் எதிர்பார்க்க மாட்டார், சேவை மனப்பான்மையில செய்வார். ஆஹ் எங்களுடைய ஆதரவும் எங்க ஊரினுடைய ஆதரவும் தம்பிக்கு தான் கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
நம்ம ஊர்ல மாநாடு அண்ணன் ஏற்பாடு பண்ணிருக்காரு,
ரொம்ப சந்தோஷம். எங்கேயோ தேடி எங்கெங்க உள்ள மக்களுக்கு எல்லாம் இங்க வரும்போது நாங்க எங்கேயோ தேடி அலையிறதுக்கு எங்களை தேடி வந்தாலும் இறைவன் கொடுத்த ஒரு வரம். அதனால இங்க போடுறது எங்களுக்கு மனப்பூர்வமான சந்தோஷம். டிவிலேயோ மற்ற இடங்கள்லயோ பேப்பர்லயோ மொபைல்லையோ எங்க அண்ணனை பார்ப்போம். இப்ப நேரா பார்க்க போறாங்கன்னா மற்ற மகிழ்ச்சி.
நான் என்னன்னா, நான் வந்து அடுத்த கட்சியில இருக்கிறேன். இருந்தாலும் நாம் தமிழர் கட்சிங்கிறது வந்து இப்ப வந்து வளர்ந்து வேகமா வளர்ந்துட்டு வர்ற கட்சி. அதுவும் வந்து அறிவுபூர்வமா ஒரு படித்த இளைஞரை தான் வேட்பாளரை போடணும் அப்படின்னு அண்ணன் முடிவு எடுத்து போட்டிருக்காரு. அதுல அந்த வேட்பாளர் என் தம்பிங்கிறது வந்து ரொம்ப பெருமையா இருக்கு. சரியா?
சரி.
எங்க இதுலயும் வந்து இது ஒரு நான் அடுத்த கட்சியா இருந்தாலும் என் தம்பிக்குன்னு ஒரு ரெக்கமெண்டேஷன் நான் பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். அதுவும் இப்ப நம்ம வெளியெல்லாம் எங்கெங்கேயோ போறோம், அந்த மாநாடு கள்ளக்குறிச்சி அங்க எங்கேயும் போடுறாங்க, ஓடுறோம் ஒடியாரோம். நம்ம இடத்துல ஒரு மாநாடு நடக்குது, அது வந்து எங்களுக்கு ஒரு பெருமை தான்.
அதுவும் சீமான் வந்து நம்ம மண்ணில் பேசுறாங்கிறது இந்த மண்ணோட வந்து ஆலாம்பட்டி மண்ணுக்கு ரொம்ப பெருமை.
சரி சார்.
எந்த காலத்துலயும் யாரும் நினைச்சு பார்ப்பாங்கல்ல, நம்ம ஊர்ல மாநாடு நடந்துச்சு, சீமான் மாநாடு போட்டாரு, அவரே ஒரு நாளைக்கு சிஎம் ஆயிட்டா கூட பெருமையா சொல்லாமல, எங்க எல்லாம் பேசினாரு, வேட்பாளர் எங்கெல்லாம் இருந்தாரு அப்ப நாங்க பெருமையா சொல்லுவோம்.
தமிழ் தெரியாதா?
தெரியுமே.
ஆ, அப்புறம் என்ன, திருவரங்க சட்டமன்ற தொகுதியோட நாம் தமிழ் கட்சியில இந்த ஊரோட வேட்பாளர் நான், எம்எல்ஏ கேண்டிடேட் நான் தான் நிற்கிறேன். என் ஊர் என் ஊர் ஆலம்பட்டி புதூர் பக்கத்தில் மேட்டுப்பட்டி. இப்போ நம்ம சீமானை வந்து இங்கே மாநாடு ரெடி பண்ணியிருக்காங்கல்ல, இது எப்படி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? என்ன என்ன பார்க்குறீங்க சொல்லுங்க. சரி, ஏன் சீமான் சீமான் உங்களுக்கு பிடிக்காதா? ஏன் பிடிக்காது?
பிடிக்கும்னா.
பிடிக்குமா? எப்படி பிடிக்கும்? எதனால பிடிக்கும்?
விவசாயம்.
விவசாயத்துக்காக போறாரு. சரி, அண்ணன் சீமான் வந்து இங்கே மாநாடு வந்து நம்ம ஆலம்பட்டி புதூர் பிளான் பண்ணியிருக்காரு.
அதனால பிடிக்கும்.
அந்த ஆலம்பட்டி புதூர் பிளான் பண்ணியிருக்க மாநாடையும் ஆலம்பட்டி புதூர்ல இருக்க எனக்கே ஸ்ரீரங்கம் தொகுதியை கொடுத்த ஸ்ரீரங்கம் தொகுதிக்கு வேட்பாளர் வாய்ப்பு கொடுத்தது நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல அண்ணன் சீமானுக்கும் ஆலம்பட்டி புதூரில் தேர்வு செய்து மாநாட்டை போடுறதுக்கு எங்கள் ஆலம்பட்டி புதூர் பகுதி சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அண்ணன் சீமான் வந்து உங்களை வந்து வேட்பாளர் அறிவிச்சிருக்காரு. உங்களுக்கு எங்கள் எங்கள் ஏரியாவோட சப்போர்ட் முழு ஆதரவு தெரிவிச்சுக்கிறோம். அப்புறம் வந்து நாங்கள் வந்து நாளைக்கு வந்து மாநாட்டை எல்லாம் வந்து ஃபேமிலியாக வந்து பார்த்து அவர் என்ன சொல்கிறாருன்னு அந்த கருத்துக்களை மக்கள்கிட்ட எடுத்துக்கொண்டு சொல்லுவோம்.
அது இல்லாம ஆலம்பட்டி புதூர்ல அண்ணன் வந்து மாநாடு பிளான் பண்ணியிருக்காங்க. மாநாடு பிளான் பண்ணிட்டு அதே தொகுதியில என்னை வேட்பாளரை போட்டதுக்கும் மாநாடுக்கும் நீங்க என்ன கருத்து தெரிவிக்கிறீங்க?
இது வந்து மிகப்பெரிய ஒரு தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சி மாநாடுன்னு தான் சொல்லலாம். திருச்சி அதுவும் தேர்ந்தெடுக்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம். திருச்சியில போடுற கூட்டம் எப்பொழுதுமே வெற்றி அடைகிற கூட்டம். அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, திருச்சிக்கு மிகப்பெரிய பெருமை. அதையும் நம்ம ஏரியாவில் நம்ம இளைஞர்கள் மத்தியில் நீங்கள் ஒரு எழுச்சியாக நிற்கிறீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாக இளைஞர்கள் மத்தியிலையும் சரி, எங்கள் மாதிரி உள்ள ஆட்கள்லையும் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.
வணக்கண்ணே.
வணக்கம்.
நம்ம ஆலம்பட்டி புதூர்ல அண்ணன் சீமான் அண்ணன் வந்து மாநாடு மாபெரும் மக்கள் மாற்றத்துக்கான மாநாடு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதே மாநாடு ஏற்பாடு பண்ண தொகுதியில வந்து அண்ணன் வந்து என்னைய வந்து ஒரு இருபத்தாறு வயசு இளைஞனான எனக்கு எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காரு, எம்எல்ஏ கேண்டிடேட் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மாநாடு எல்லாத்துக்கும் நல்லபடியாக முடியட்டும். எல்லா உயிர்களுக்குமான மாநாடு அது. வாழ்த்துறோம்.
அதான் ஒரு மாற்றம் தேவைங்க. சீமான் நல்லா அரசியலில் நல்லா தெளிவாக பேசுகிறாரு.
சரி.
அவரோட கருத்தை நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
சரி.
உங்களோட நீங்கள் வெற்றி பெற எங்களோட வாழ்த்து.
ஒரு புதிய மாற்றம் வரும்னு எதிர்பார்க்குறேன் சார்.
புதிய மாற்றம், ஓகே. ரொம்ப
மாநாடு போவீங்களா?
போவேன் சார், அவசியம் போவேன்.
அதை பத்தி ஒரு ஒரு நிமிஷம் என்ன பேசுங்க.
இல்லை சார், நிறைய டைம் யூடியூப்லேயே அவர் பேச்சை பார்த்துருக்கோம். நேரில் பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது சார். பார்க்கலாம்னு இருக்கோம் சார், இணையலாம்னு இருக்கோம் சார். எப்போதுமே வெற்றி அவங்களுக்கு தான் சார் வரணும், நேர்மையானவங்களுக்கு தான் வெற்றி வரணும் சார்.
ஓகே.
டோட்டலாகவே இந்த தேசம் லஞ்சம் இல்லாமல் கைவிட்டு இல்லாமல் மாறணும்னு ஆசைப்பட்றேன் சார். நல்லா உழைக்கிறவங்க நல்லா இருக்கணும் சார், என்னைக்குமே
சீமான் தான் சரியா இருக்கும்.
சரியாக இருக்கும் சார், எதிர்பார்க்குறேன். நல்லது சார். இது இலவசமே இருக்கக்கூடாது மக்களுக்கு.
Right, okay.
மக்களோட விலைவாசி பூராமே அதிகமாகும் இலவசம் கொடுக்க கொடுக்க. அதனால வந்து இந்த மாதிரி காசு கொடுக்காம ஓட்டு கேட்குறவங்களுக்கு தான் ஓட்டு போடணும். ஓட்டு போட்டால் நாடு நல்லா இருக்கும் சார்.
எங்கள் ஏரியாவுக்குள்ள கிராமத்தில் வந்து இந்த மகாநாடு போட்டது கிடையாது இன்ன வரைக்கும். வெளியில தான் பார்த்துட்டு இருக்கேன். மெனக்கட் பசையாரி வந்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கி எங்கள் ஏரியாவில் வந்து இடம் கிடச்சி இந்த இடத்த மகாநாடு போட்ட வரைக்கும் பாராட்டி இருக்கிறோம். நாங்கள் எட்டி பண்ணு வேடிக்கை பார்த்துட்டு இப்போ ரெண்டு நாள் அங்கே டெய்லி வந்துக்கிட்டு தான் இருக்கேன். வந்து பார்த்துட்டு பத்து நிமிஷம் ரவுண்ட் அடிச்சு தான் வரேன். நாளைக்கு லீவ் போட்டேன். செக்யூரிட்டி வேலை பார்க்க லீவ் போட்டு பார்க்குறேன்.